சீமந்தம் செய்து கொள்ளும் அனைத்து பெண்களுக்கும் நல்ல முறையில் குழந்தை பிறக்க சந்தான லட்சுமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சீமந்தம் செய்து கொள்ளும் பெண்களின் நட்சத்திரம் பொருந்தி இருந்தால் போதுமானது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் புதச்சந்திர ஹோரை விருச்சிக லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மூலம், பரணி, பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி, செப்டம்பர் மாதம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, அசுவினி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று, அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் சூரிய சுக்கிரஹோரை தனுசு லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி, செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, ரோகிணி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அரை, அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி, அக்டோபர் மாதம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை துவிதியை திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் பூஜ்யம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் சூரிய சுக்கிரஹோரை தனுசு லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி, அனுஷம் நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று மணி ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை துவாதசி திதி, சதயம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி, அக்டோபர் மாதம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வளர்பிறை சதுர்தசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் செவ்வாய் சூரியஹோரை தனுசு லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.